அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி நாற்பத்தி நான்கு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதை முழுமையாக கேட்டு அது முழு பயனை அடைவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், மூன்றாவது பாடம் மஅரிஃபா நக்கிரா என்ற பொது தலைப்பின் கீழ் நாம் அக்ஸாமுல் மஆரிஃபை பார்த்தோம். அதிலே மாரிஃபாக்கள் மொத்தம் ஏழு வகை என்று பார்த்தோம். கடந்த பாடங்களில் மாரிஃபாக்களின் ஒவ்வொரு மாரிஃபாவின் ஒவ்வொரு வகையின் சட்டங்கள் என்ன என்ன என்று ஒவ்வொரு பாடமாக மாரிஃபா நக்கிரா என்ற பொது தலைப்பின் கீழ் முதலாவது தாயிஃபத்தும் மின் அஹ்காமில் லமீர், லமீருடைய சட்டங்கள் ரெண்டு பாடம் பார்த்தோம். ஒரே பாடத்தில் ரெண்டு பாடம் பார்த்தோம். அதற்கு பிறகு இரண்டாவது பாடத்தில் தாயிஃபத்தும் மின் அஹ்காமில் அலம், அலம் மாரிஃபாவின் சட்டங்களில் ஒரு பகுதியை பார்த்தோம். இப்பொழுது அதே மாரிஃபா நக்கிராவின் ஒரு வகையான மாரிஃபாவுடைய மூன்றாவது வகை லமீர் பார்த்து விட்டோம், அலம் பார்த்து விட்டோம். மாரிஃபாவின் இன்னொரு வகையான இஷாரா, இஸ்முல் இஷாரா, அதனுடைய சட்டங்களை தான் என்ன செய்ய போகின்றோம் இந்த பாடத்தில் பார்க்க இருக்கின்றோம். ஆஹ் முன்னாடியே கூறியதை போல இப்ப நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் நாம் முன்னாடியே பார்த்து விட்டோம். அதாவது இதோடைய இஸ்முல் இஷாரா என்றால் என்ன, அலம் என்றால் என்ன, லமீர் என்றால் என்ன, இதனுடைய இன்ட்ரோடக்ஷன், இதனுடைய அறிமுகம் எல்லாம் முந்தைய பாடங்களிலே சென்று விட்டன. இப்பொழுது நாம் நம்மளுக்கு தெரியாத இந்த அலம்களை பற்றி, இந்த லமீரை பற்றி, அதே போல இஸ்மு இஷாரை பற்றி நம்மளுக்கு தெரியாத கூடுதல் தகவல்களை தான் என்ன செய்ய போகிறார்கள், இந்த பாடங்களை நம்மளுக்கு கற்றுத்தர இருக்கிறார்கள். வாருங்கள், அந்த கூடுதல் தகவல்களை நாம் படித்து அதிலே எந்த ஒரு சந்தேகமும் இன்றி அதை நாம் மனனம் செய்து அதன்படி நாம் பயன்படுத்த அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. பாருங்கள், மூன்று தாயிஃபத்தும் மின் அஹ்காமில் இஷாரதி, இஸ்மு இஷாராவுடைய சட்டங்களில் அந்த இஷாராவுடைய சட்டங்களில் இருந்து ஒரு பகுதி. இன்னைக்கு நம்ம ஒரு புது பாடம், அதாவது முன்னாடி படிக்காத ஒரு பாடத்தை இஸ்மு இஷாரா பத்தி படிக்க போகிறோம். அல் அம்சிலத்து, உதாரணங்கள்.
அப்ப இங்க மொத்தம் ஐந்து விஷயங்கள் கொடுத்துள்ளார்கள். ஐந்துமே ஒரே விஷயம்தான். இது ஒரே வாசகம்தான், ஆனால் பிரிச்சு பிரித்து என்ன செய்துள்ளார்கள், நம்மளுக்கு தேவையானதை காட்ட வேண்டும் என்பதற்காக, பாடத்திற்காக வேண்டி என்ன செய்துள்ளார்கள், பிரித்து காட்டியுள்ளார்கள். சரியா? இப்ப முன்னாடி அர்த்தம் வச்சுட்டு நம்ம சிறு விளக்கம் கொடுப்போம். தாலிகல் புஸ்தானு ஜமீலுன் யா அலியு, அலியே அந்த தோட்டம் ஜமீலுன் அழகாக இருக்கின்றது. இரண்டாவது பாருங்க, தாலிகில் புஸ்தானு ஜமீலுன் யா ஃபாத்திமது, ஃபாத்திமாவே அந்த தோட்டம் ஜமீலுன் அழகாக இருக்கிறது. மூன்றாவது தாலிகுமல் புஸ்தானு ஜமீலுன் யா அகவைய, என்னுடைய இரு சகோதரர்களே அந்த தோட்டம் ஜமீலுன் அழகாக இருக்கிறது. நான்காவது தாலிகுமுல் புஸ்தானு ஜமீலுன் யா அஸ்திகாஇ, என்னுடைய தோழர்களே அந்த தோட்டம் ஜமீலுன் அழகாக இருக்கிறது. ஐந்து தாலிகுன்னல் புஸ்தானு ஜமீலுன் யா சையிதாதி, என்னுடைய தலைவிகளே எஜமானிகளே அந்த தோட்டமாகிறது ஜமீலுன் அழகாக இருக்கிறது. அந்த தோட்டமாகிறது எல்லாம் முப்ததா, ஜமீல்னா எல்லாம் ஹபரு, இது வந்து நிதா. அப்ப எதிரில் உள்ளவங்களை பார்த்து இந்த வாசகத்தை சொல்றாங்க. சரியா? இப்ப இஸ்மு இஷாரா என்றால் என்ன? சுட்டி காட்டுதல். இஷாரா என்றாலே சுட்டி காட்டுதல். அப்போ நம்ம கையால என்ன செய்யறது, கண்ணாலேயோ இது நம்ம என்ன செய்வது, சுட்டி காட்டுவது. சுட்டி காட்டும் பொழுது வாயிலேயே வார்த்தையை சொல்றது. இப்ப சாதாரணமா ஒரு கடைக்கு போனா அந்த பொருளை எடுங்கன்னு சொல்லி கை நீட்டுவோம்ல, இப்ப கை நீட்டி சுட்டி காட்டுவோம்ல, அது அது எடுங்க இது எடுங்க, இதுதான் சுட்டி காட்டுறது. அப்ப உணர்வு ரீதியான சுட்டி காட்டுதலும் இருக்கும், அப்பொழுது வார்த்தையும் வரும். இதுதான் என்னது, இஷாரா. சரியா? அப்ப நம்ம ஒரு பொருளை எடுக்க சொல்லும் போது, இல்லாட்டி அங்க பாருங்களேன் இந்த இடத்த பாருங்கன்னு சொல்லி கையால சுட்டி காட்டுவோம், இல்லாட்டி கண்ணால சுட்டி காட்டுவோம். இப்போ உணர்ச்சி உணர்வு ரீதியாக சுட்டி காட்டும் பொழுது பொழுது வெளிப்படும் வார்த்தை தாலிக ஹாதா என்ற இந்த இஸ்முல் இஷாராவாகும். சரியா? இப்ப இதுவும் சுட்டி காட்டும் பொழுது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தான் நம்ம சுட்டி காட்டுவோம். அதனால்தான் இதை மாரிஃபாவில் இஸ்மு இஷாராவை சேர்த்திருக்கோம், அப்படிதானே? அதை எடுங்கன்னா அந்த ஒரு பொருளை தானே நம்ம சுட்டி காட்டுவோம் கை காட்டி. அப்ப இது ஒரு குறிப்பிட்ட பொருளை இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட அந்த அவனை பாருங்களேன் அங்க நிக்கிறான் பாருங்க அங்கன்னு சொல்லி நம்ம சுட்டி காட்டுவோம். அப்ப சுட்டி காட்டும் போது பொதுவா இல்லாம ஒரு விஷயத்தை தான் நம்ம சுட்டி காட்டுவோம். ஆகவே ஒரு குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவித்தால் அது மாரிஃபா தானே. இஸ்மு இஷாராவும் ஒரு குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவிக்கின்றது, அதனால் இஸ்மு இஷாராவும் என்னது, மாரிஃபாவாகும்.
அப்ப மாரிஃபா என்பதை நாம் படித்து விட்டோம். இங்கே என்ன கூடுதல் தகவல் என்று பார்க்கும் பொழுது, தாலிக, தாலிக, தாலிக்கி, தாலிகுமா, தாலிக்கும், தாலிகுன்ன. இதுல தா மட்டும்தான் இஷாராவுடைய வார்த்தை. இந்த தா வந்திருக்குல்ல, இது மட்டும்தான் என்னது இஷாராவுடைய வார்த்தை. அதுக்கப்புறமா லாம் வந்திருக்கே, அதுக்கப்புறமா காஃப் வந்திருக்கே, இது எதற்காக வந்துள்ளது? அதுதான் என்ன செய்ய போறோம் இந்த பாடத்துல பார்க்க போகிறோம். அப்ப இந்த காஃப் இருக்கிறது அல்லவா, இந்த காஃப் எல்லாத்துலயும் மாறி இருக்கு. எல்லா தோற்றத்தை தான் சுட்டி காட்டுறோம். ஆனா இந்த காஃப் வந்து கே வந்திருக்கு, இங்க கீ வந்திருக்கு, இங்க குமா வந்திருக்கு, இங்க கும் வந்திருக்கு, இங்க குன்ன வந்திருக்கு. இப்ப எல்லாம் தோற்றத்தை தானே சுட்டி காட்டுறோம். எப்பயா மாறி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன்ல, இந்த தா மட்டும் தான் இஷாரா. இந்த தா கரெக்டா புஸ்தானை பார்த்து தான் மீட்டு இதை சுட்டி காட்டுது. இந்த காஃப் வந்து ஹிதாபுக்காக, யாரிடம் பேசுகிறோமோ அவர்களை பார்த்து மீளக்கூடியதா இருக்கும். இப்ப இங்க பாருங்க, அலி ஒருவனை பார்த்து பேசினோம், அதனால க நீ ஒருவன். கி இது பெண்ணை பார்த்து பேசினோம், ஃபாத்திமா என்ற ஒரு பெண்ணை பார்த்து, அதனால கீன்னு சொன்னோம். குமா இரண்டு சகோதரர்களை பார்த்து பேசினோம், அதனால குமான்னு சொன்னோம். கும் பல நண்பர்கள் ஆண்பாலை பார்த்து பேசினோம், அதனால கும்முன்னு சொன்னோம். கடைசியா குன்னன்னு சொன்னோம். செய்யிதாத்தி பல பெண்களை பார்த்து பேசியதால் என்னன்னு சொன்னோம், பெண்களை குறிக்கக்கூடிய குன்ன என்பதை நாம் சொன்னோம். சரியா? அப்ப தாதான் இஷாரா, அது இதை பார்த்து இருக்கிறது. இந்த ஹிதாபு இஷாராவுடன், இஸ்மு இஷாராவுடன் சேரும். அதற்காக தான் இந்த பாடமே கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அப்படி சேரும் பொழுது இந்த காஃப் வந்து யாரிடம் நாம் பேசுகிறோமோ, அந்த ஹிதாப் யாரிடம் நாம் பேசுகிறோமோ அதற்கு அதுக்கு தோதுவாக மாறும். இந்த தா இருக்கிறது அல்லவா, இது வந்து எதை சுட்டி காட்டுமோ அதை பார்த்து மீளும். அப்ப புஸ்தான் என்பது முதக்கர், அதனால தா என்பது முதக்கராக வந்துள்ளது. ஆஹ் அப்ப எதை பார்த்து நம்ம சுட்டி காட்டுகிறோமோ அதற்கு தோதுவாக இந்த தா மாறும். யாரிடம் பேசுகிறோமோ, முன்னோக்கி பேசுகிறோமோ அவங்க அதற்கு தோதுவாக இந்த ஹிதாப் இந்த காஃப் மாறும். சரியா? இதுதான் பாடம். அப்ப ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தை இருக்கிறது இஷாராவில். ஆஹ் முதக்கரை சுட்டி காட்டினால் தா யூஸ் பண்ண வேண்டும். அதே போல முஅன்னஸை சுட்டி காட்டினால் தி, தி, தி என்ற மூணு வார்த்தை இருக்கிறது. ஆஹ் அதே போல இருமை ஆண்பால் சுட்டி காட்டினால் தானி என்று சொல்ல வேண்டும். இருமை பெண்பால் சுட்டி காட்டினால் தானி என்றும், பன்மை சுட்டி காட்டினால் உலா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உலா என்று சொல்ல வேண்டும். அதே போல இந்த இஸ்மு இஷாராவில் சில வார்த்தையும் சேரும். இப்போ உதாரணமா ஹாதான்றோம்.
ஹாதால தாதா அசல், அந்த ஹா என்பது தன்பி உணர்த்துவதற்குரிய தன் ஹா என்பார்கள். இந்த ஹாவை என்ன செய்வார்கள்? ஹா உ தன்பி என்பார்கள். அதுவும் சேரும். அப்ப ஹிதாபுடைய காஃப் சேரும், ஹாதாவில் அந்த ஹாவ் தன்பி என்ன செய்யும்? சேரும். அதே போல லாமும் சேரும். சரியா? இந்த இங்கே தாலிக்க இந்த லாம் சேர்ந்திருக்குல்ல, இப்ப லாம் வந்து என்னது? அது ஹா வந்து ஹாவ் தன்பீன்னு சொல்லிட்டோம். இந்த லாம் வந்து என்னவென்றால் நாம் சுட்டி காட்டக்கூடிய பொருள் தூரமாக இருக்கிறது. நாம் எதை சுட்டி காட்டுகிறோமோ அது தூரமாக இருக்கிறது என்பதை அறிவிப்பதற்காக தான் இந்த லாம். இது ஹிதாபுடைய காஃப் வந்து ஹிதாப்னு சொல்லிட்டோம். இந்த லாம் வந்து தூரமாக இருக்கிறது என்பதை அறிவிக்கிறது. இந்த தா வந்து அசல் இஷாரா. சரியா? அது சேர்த்து தான் தாலிக்க என்று கூறுகிறோம். அந்த பாடம் தான் என்ன செய்ய போகிறோம், இன்னைக்கு படிக்க இருக்கின்றோம். வாருங்கள், இப்பொழுது பஹசுக்குள் போவோமா? அல் பஹசு ஆய்வு. அரஃப்த நீ அறிந்து விட்டாய், ஃபீமா மலா கடந்த ஒன்றினை அறிந்து விட்டாய், அன்ன இஸ்மல் இஷாரத்தை நிச்சயமாக இஸ்மு இஷாராவாகிறது, எதுல்லு அலா முஐயனின் குறிப்பிட்ட ஒன்றின் குறிப்பிட்ட ஒரு ஒன்றின் மீது அறிவிக்கும், குறிப்பிடப்பட்ட ஒன்றின் மீது அறிவிக்கும், பிமஊனதி இஷாரத்தின் ஹிஸ்ஸியத்தின் உணர்வு பூர்வமான சுட்டிக்காட்டுதலின் உதவியை கொண்டு குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவிக்கும் என்பதை கடந்த ஒன்றிலே அறிந்துவிட்டாய். உணர்வுபூர்வமான இஷாரா சொன்ன கை காட்டி சுட்டி காட்டுறது, அதன் உதவியை கொண்டு குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவிக்கும் என்பதை நீ அறிந்து விட்டாய். அன்ன அல்ஃபாபஹு இன்னும் நிச்சயமாக இந்த இஸ்மு இஷாரோடைய லஃப்லுகள் வார்த்தைகளாகிறது, ஹிய இந்த வார்த்தைகள் என்பது தா தாவா இருக்கும், நில்வாஹிதி ஆண்பால் ஒருமைக்கு தா என்று சொல்ல வேண்டும். இப்போ ஆண்பால் ஒருமையை சுட்டி காட்டணும்னா தா, வதி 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 தி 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 என்பதா இருக்கும். லில் வாஹிததி பெண்பால் ஒருமைக்கு தி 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 என்பதா இருக்கும். வதானி லில் இஸ்னைனி ஆண்பால் இருவருக்கு இருமைக்கு தானி என்பதா இருக்கும். இப்ப இருவரை சுட்டி இரு பொருளை இரு ஆண்பாலை சுட்டி காட்ட வேண்டும் என்றால் தானி என்று சொல்ல வேண்டும். வதானி லில் இஸ்னதைனி பெண்பால் இருவர் இருவருக்கு இருமைக்கு தானி என்று சொல்ல வேண்டும். வ உலாஇ லில் ஜம்இ முத்தலக்கன் பொதுவாக ஆண்பால் பெண்பால் என பொதுவாக பன்மைக்கு உலாஇ என்பதா இருக்கும். சரியா? இப்ப இஸ்மு இஷாரா அப்ப லஃப்லுகள் அந்த இஸ்மு இஷாரா வார்த்தைகளாகிறது ஒருமைக்கு தா, அதே ஆண்பால் ஒருமைக்கு பெண்பால் ஒருமைக்கு தி தி திஹ்வா இருக்கும். இருமைக்கு தானி ஆண்பால் இருமைக்கு தானி, பெண்பால் இருமைக்கு தானி, பொதுவாக பன்மைக்கு உலாஇ என்பதா இருக்கும். சரியா? சும்மா பிறகு இன்னக தாரிஃபு நிச்சயமாக நீ அறிவாய், ஐலன் இதையும் அறிவாய், அன்ன இஸ்மல் இஷாரதி நிச்சயமாக இஸ்மு இஷாராவாகிறது, தஸ்பிகுஹு ஹாஉன் அந்த இஸ்மு இஷாராவை முந்தும் ஹா உன் ஹா திட்டமாக முந்தும் என்பதையும் நீ அறிவாய். நிச்சயமாக நீ அ- அறிகி அறிந்திருக்கிறாய். நீ என்ன செய்கிறாய்? அறிகிறாய். எத்தகைய ஹா அதை இஸ்மு இஷாராவை முந்தும் துசம்மா ஹா அத் தன்பீஹி, ஹா அத் தன்பீஹ் என்று பெயர் சொல்லப்படுமே அத்தகைய ஹா இஸ்மு இஷாரை திட்டமாக முந்தும் எ- என்பதையும் இஸ்மு முன்- திட்டமாக முந்தும் என்பதையும் நீ அறிகிறாய். இப்ப நம்மளுக்கு இந்த பாடம் ஹா தன்பீஹ் முந்தும் அந்த ஹாதாவுடைய பாடம் முன்னாடியே போயிருச்சு. அதான் இங்க அதை பத்தி பேசல. சரியா? நம்மளுக்கு தாலிக பாடம் தான் இது புதுசா. அதுதான் இங்க பாருங்க. இங்க இருந்து நம்மளுக்கு இந்த பாடம் புது பாடம், அதான் இங்க இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன். வகது தத்தசிலு பிஹி லாமுன் வகாஃபுன். சில வேளை அந்த இஸ்மு இஷாராவை கொண்டு சேரும் லாம் வக்- லாமுன் வகாஃபுன், லாம் சேரும் இன்னும் காஃப் சேரும். அம்மல் லாமு, இன்னும் லாம் ஆகிறது. ஃபலி தலாலதி அலா புஅதில் முஷாரி இலைஹி, முஷார் இலைஹி தூரமாக இருப்பது, தூரமா தூரத்தின் மீது, முஷார் இலைஹி தூரமாக இருக்கிறது என்பதின் மீது அறிவிப்பதற்காக இருக்கும். முஷார் இலைஹி எதன் பக்கம் சுட்டி காட்டப்படுகிறதோ அந்த ஒன்று தூரமாக இருக்கிறது என்பதின் மீது அறிவிப்பதற்காக இருக்கும். அப்ப லாம் நுழைஞ்சிருச்சுன்னா அது தூரமா இருக்குன்னு அர்த்தம். அந்த அர்த்தம் கொடுக்கிறது இந்த லாம். அதனாலதான் இந்த லாம் நுழைகிறது. அம்மல் காஃபு, இன்னும் காஃப் ஆகிறது. ஃபஹர்ஃபு ஹிதாபின், எதிரிலே இருக்கக்கூடியவர்களிடம் பேசக்கூடிய அந்த வார்த்தையாகும். எதிர்பாலை எதிர் எதிரில் இருப்பவர்களை சுட்டி காட்டும் ஹர்ஃபாக இருக்கும் காஃப் என்பது. வலி மஅரிஃபத்தி அஹ்காமி ஹாதிஹில் காஃபி, இந்த காஃபின் சட்டங்களை அறிவதற்காக வேண்டி எஜிபு அவசியமாகும். அந்த ததுருசல் அம்சிலத்த சாபிகத, முந்தைய உதாரணங்களை நீ கற்றுக்கொள்வது அவசியமாகும். அப்ப இந்த காஃபுடைய சட்டங்களை அறிவதற்கு முந்தைய உதாரணங்களை படிப்பது, அதை கற்றுக்கொள்வது அவசியமாகும். நீ அன்னக்க, ஏனென்றால் நிச்சயமாக நீ இதா ஃபஅல்த, நீ படித்து கற்று அந்த கற்றுக்கொள்ள கொள்வது அவசியம் நாங்களே, அந்த அவசியமானதை நீ செய்து விட்டால், நீ செய்தால், அதாவது நாங்க சொன்ன மாதிரி அதை படிச்சு படிப்பது அவசியம்னு சொன்னோம்ல, அப்படி படிச்சிருந்தால், இந்த படிப்பதை கற்றுக்கொள்வதை ஃபஅல்த நீ செய்திருந்தால், ரஐத்தல் முஷார இலைஹி ஃபீஹா, இந்த உதாரணங்களிலே முஷார இலைஹி, அதாவது எதை சுட்டி காட்டுகிறோமோ அது அரபியில் முஷார் இலைஹி என்பார்கள். சரியா? அப்ப இது புஸ்தான் என்பதுதானே இங்கே சுட்டி காட்டப்படக்கூடியது. அதனால இதுக்கு பேர் முஷார் இலைஹி. இது அரபியில் தான் பயன்படுத்துவார்கள். சரியா? முஷார் இலைஹின்னு நம்மளே படுப்போம். சரியா? அப்ப ரஐத்தல் முஷார இலைஹி, முஷார் இலைஹி நீ பார்ப்பாய், ஃபீஹா அந்த உதாரணங்களிலே முஷார இலைஹி முஷார் இலைஹி பார்ப்பாய். ஹுவ இந்த முஷார் இலைஹி என்பது அல் புஸ்தானு, முஷார் இலைஹி புஸ்தான் என்பதை பார்ப்பாய். லிதாலிக்க அதன் காரணமாக, முஷார் இலைஹி புஸ்தான் என்று இருப்பதின் காரணமாக, கான இஸ்முல் இஷாரத்தி இஸ்மு இஷாரா ஆனது முஃப்ரதன் முதக்கரன் ஃபி ஜமீஇல் அம்சிலதி அனைத்து உதாரணங்களிலேயும் ஆண்பால் பொறுமையாக ஆனது.
இப்ப இஸ்மு இஷாரா என்னவானது? அனைத்து உதாரணங்களையும் ஆண்பால் ஒருமையாக ஆனது. ஏன் முஷார் இலைஹி ஆண்பால் ஒருமையா இருக்கு, இது முதக்கர் புஸ்தான் என்பது அதே போல முஃப்ரதான வார்த்தை, அதனால இதுவும் அப்படியானது. வரஐத இன்னும் பார்ப்பாய், அன்னல் முகாத்தப நிச்சயமா முகாத்தப் யாரை பார்த்து பேசுகிறோமோ அவர்கள் தான் முகாத்தப். இப்போ முகாத்தப் ஆகிறது எக்தலிஃபோ ஃபில் அம்சிலத்தி உதாரணங்களிலே மாறுபடுகிறது என்பதையும் நீ பார்ப்பாய். இப்போ எல்லா முகாத்தபும் யாரை பார்த்து நம்ம பேசுகிறோமோ இந்த பேசப்படக்கூடிய உரையாடப்படக்கூடிய நபர் என்னவாக இருக்கிறார்கள், அந்த உரையாடப்படக்கூடிய நபர் ஒரு உதாரணங்களிலே மாறுபட்டதாக இருக்கிறது என்பதையும் நீ பார்ப்பாய். ததுக்கீரன் ஆண்பாலிலும் அன்னீசன் பெண்பாலை குறிப்பதிலும் இஃப்ராதன் ஒருமையிலும் தஸ்னியத்தன் இருமையிலும் ஜம்அன் பன்மையிலும் மாறுபட்டதாக இருப்பதை நீ பார்ப்பாய். அப்ப எல்லாத்துலயும் பாருங்க, அலி ஃபாத்திமா முதக்கர் முஃப்ரது, ஃபாத்திமா முஅன்னஸ் முஃப்ரது, அதே போல அகவை என்றது என்னது தஸ்னியா இரு முசன்னா இருவரை குறிக்கிறது. அஸ்திகா என்பது ஜம்உ முதக்கரு, சையீதாத் என்பது ஜம்மு முஅன்னஸ். இப்படி எல்லாம் முகாத்தப் உரையாடப்படக்கூடிய நபர் என்னவாக இருக்காங்க, மாறுபட்டவங்களா இருக்காங்க. وَإِذَا تَأَمَّلْتَ الْكَافَ الْمُتَّصِلَةَ بِاسْمِ الْإِشَارَةِ இஸ்மு இஷாராவை கொண்டு இணைக்கப்பட்டிருக்கும் காஃபை நீ சிந்தித்தாயானால் ரஐதஹா அப்ப இஃப்ராதன் ஒருமையிலும் தஸ்னியத்தன் இருமையிலும் ஜம்அன் பன்மையிலும் ஆனா ததுக்கீரன் ஆண்பால் பெண்பாலிலும் எல்லாத்துலயும் மாறி இருந்துச்சு, அதை பார்த்தோம். அதுக்கப்புறமா இதாத்த அமல்தார் காஃபல் முத்தசிலத்தை இஸ்மில் இஷாரத்தி இஸ்மு இஷாராவை கொண்டு இணைக்கப்பட்ட காஃபை நீ சிந்தித்தாயானால் ரஹைதஹா அந்த காஃபை நீ பார்ப்பாய் துதாபிகுல் முஹாத்தப அந்த உரையாடப்படும் நபருக்கு தோதுவானதாக நீ பார்ப்பாய். அந்த காஃப் உரையாடப்படும் தோ அந்த நபருக்கு தோதுவானதாக பார்ப்பாய். ஃபி அஹ்வாலிஹி மின் ஹைசு தத்கீரி வ தஅனீசி வல் அததி. சரியா, அந்த முகாத்தபுடைய சூழ்நிலைகளிலே அந்த முகாத்தபுக்கு தோதுவாகுவதாக நீ பார்ப்பாய். அப்ப அப்ப எதுல மின் ஹைசு ததுக்கீரி அந்த முகாத்தப் ஆண்பாலாக இருப்பது, அந்த ஆண்பாலாக இருப்பதை கவனிப்பதிலிருந்தும் பெண்பாலாக இருப்பதை கவனிப்பதிலிருந்தும் எண்ணிக்கையை கவனிப்பதிலிருந்தும் அந்த முகாத்தபுடைய நிலைமைகளிலே அந்த முகாத்தபுக்கு அந்த காஃப் தோதுவாகுவதாக இந்த காஃபை நீ பார்ப்பாய். அப்படிதானே? அந்த முகாத்தபுடைய நிலைமைகள் ஆண்பால் பெண்பால் எண்ணிக்கையில முகாத்தபுடைய நிலைமைகள் எவ்வாறு இருந்ததோ அதுக்கு தோதுவாக தான் நம்ம பார்த்தோம். வமின் தாலிக அதிலிருந்து அப்ப மேல சொன்ன ச விஷயங்களில் இருந்து இந்த இஷாரா எதை பார்த்து இப்ப மேல நீ பார்த்ததில் இருந்து வமின் தாலிக நீ அது உதாரணங்களை பார்த்ததிலிருந்து தஸ்தீயோ நீ சக்தி பெறுவாய். அந்த ஸ்தம்பித ஆய்வு செய்வதற்கு சக்தி பெறுவாய். அன்ன இஸ்மல் இஷாரதி, நிச்சயமாக இஸ்மு இஷாரா என்பது யுதாபிகுல் முஷார இலைஹி, முஷார் இலைஹிக்கு தோதுவாகும். இஸ்மு இஷாரா என்பது முஷார் இலைஹி தோதுவாகும். இது இஸ்மு இஷாரா என்பது தால் மட்டும்தான் எனது இஸ்மு இஷாரா. சரியா? இந்த லாம் வந்து தூரத்தை குறிப்பதற்கு. அந்த இஸ்மு இஷாரா என்பது இங்க சொல்லக்கூடிய தாலிக்க மொத்தமா இல்லை, இந்த தா தான். ஓகேவா? இந்த லாம் இந்த தூரத்தை குறிக்கிறது. இந்த காஃப் இருக்குல்ல, அது சொல்லுவாங்க பாருங்க. அன்ன காஃப, இன்னும் நிச்சயமாக காஃப் ஆகிறது துதாபிக்குல் முகாத்தப, உரையாடப்படும் நபர் முகாத்தபுக்கு தோதுவாகும் என்பதை நீ ஆஹ் நீ ஆய்வு செய்வதற்கு சக்தி பெறுவாய். இஸ்மு இஷாரா முஷாரிலேக்கு தோதுவாகும் என்றும் நிச்சயமாக காஃப் என்பது முகாத்தபுக்கு தோதுவாகும் என்பதை நீ என்ன செய்வதற்கு, ஆய்வு செய்வதற்கு சக்தி பெறுவாய். இப்ப இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சரியா? இப்ப இங்க பாருங்க, மேலேயே சொல்லியாச்சு. ஆஹ் இப்ப தால் என்பது ஆஹ் இஸ்மு இஷாரா, இது முதக்கரு, முஅன்னசு, தஸ்னியா, அதே போல ஜம்மு, எல்லாத்துக்கும் அலிஃப்லாம் இந்த முஷார் இலைஹிக்கு தோதுவாகும். இது ஒரு அழகிய உதாரணம் மொத்தமா. அதே போல இந்த காஃப் என்பது, இந்த ஹிதாப் என்பது முஹாத்தபுக்கு தோதுவாகும். இது நம்ம இதுக்கு முன்னாடி படிக்காத ஒரு பாடம் தான். அதுதான் என்ன செஞ்சிருக்காங்க, இங்க தனியா சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதே போல இந்த வார்த்தைகளையும் மனனம் செய்து கொள்ள வேண்டும். எந்த வார்த்தை? இந்த ஒருமைக்கு தா, அதே போல ஆஹ் ஆண்பாலுக்கு தி, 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 இது மூணுத்தையும் யாருக்கு? பெண்பாலுக்கும். அதே போல ஆஹ் இருமைக்கு தானி என்ற வார்த்தை, இது தானி என்ற ஹாத்தானி ஹாதானி என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா, அதான் இது. சரியா? அப்ப ஹாத்தானி, தானி, தானி, இது வந்து என்னது? அந்த ஹா நம்ம சேர்ப்பது ஹாவ் தன்பி. சரியா? இதுதான் இஸ்மு இஷாரா அசல். அப்ப தானி, தானி, உலாய், அவ்வளவு. இதை தாண்டியும் சில வார்த்தைகள் இருக்கின்றன, அது பெரிய பாடகத்தில் நாம் பார்ப்போம். இது வந்து அசல் அடிப்படை, நாம் தெரிந்துக்க வேண்டிய இஸ்மு இஷாராவில் அடிப்படை வார்த்தைகள் இது எல்லாம். அப்ப இதெல்லாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும், இதை மனனம் செய்து கொள்ள வேண்டும். சரியா? அப்ப வாருங்கள், இப்பொழுது இஸ்மு இஷாராவை பத்தி சுருக்கமா பார்த்தாச்சு. நாம் அதோடைய சட்டங்கள் காயிதாவை இப்பொழுது பார்ப்போம். அல் காயிதத்து சட்டம், நூத்தி எண்பதாவது சட்டம். அப்ப நஹ்வுல் வாலிஹ் கிதாப் இரண்டாம் நிலையை ஆரம்பித்து அதில் நாம் இரண்டாவது பகுதியை படித்துக் கொண்டிருக்கின்றோம். முதல் பகுதியிலிருந்து கணக்கு வச்சோம்னா கிட்டத்தட்ட நம்ம எத்தனை சட்டம் முடிச்சிட்டோம்? நூத்தி எண்பது சட்டம். நூத்தி எண்பதாவது சட்டம் இப்ப பார்க்க போகிறோம். அப்ப கிட்டத்தட்ட நூத்தி எழுவத்தி ஒன்பது சட்டம் முன்னாடி போயிருச்சு. சரியா? இந்த சட்டங்கள் அஹ் பரீட்சைக்கு இது ரொம்பவும் பலனுள்ளதாக இருக்கும் இந்த சட்டங்களை மட்டும் மனனம் செய்து கொள்வது. ஏன்னா அதுக்காக தான் நம்மளுக்கு சுருக்கமாவே தராங்க. சட்டத்தை என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு சுருக்கமா தர்றதுக்கு பரீட்சை நம்மளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்பதற்காக தான். சரியா? ஆகவே இந்த காகிதாக்களை மனனம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு காகிதாக்களையும் எவ்வளவு சுருக்க முடியுமோ அந்த சட்டத்தை மனனம் செய்து கொள்ள முடியுமோ அந்த அளவு நம்மளுக்கு சுருக்கி தருகிறார்கள். எப்படி அல்ஃபியா பைத்தாக நம்மளுக்கு கொடுத்தார்கள், அல்ஃபியா கிதாபில் நம்மளுக்கு சட்டங்களை பைத்தாக கொடுத்தார்கள். ஏனென்றால் அதை மனனம் செய்து கொண்டால் நம்மளுக்கு அந்த சட்டம் மறக்காமல் இருக்கும் என்பதற்காக. அதே போல்தான் இந்த கிதாபின் பாணி காகிதாக்களாக சொல்வது, அங்கே கவிதைகளாக கொடுத்து மனனம் செய்ய வைத்தார்கள். இங்க இந்த கிதாபின் பாணி என்னது, இது இதனுடைய மாடல் என்பது காகிதா என்று சொல்லி சுருக்கமாக கொடுத்து அதை மனனம் செய்து கொள்வதற்காக தான் இங்கே சுருக்கமாக தருகிறார். இந்த காகிதாவை மட்டும் நாம் மனனம் செய்து கொண்டால் என்னது, சட்டங்கள் மேல பார்த்த எல்லா சட்டங்களும் அப்படியே ஞாபகமாக இருக்கும். சரியா? இப்ப பாருங்க, இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், நூத்தி எண்பதாவது சட்டத்தை படிக்க இருக்கிறோம். யுதாபிகு இஸ்முல் இஷாரதி, இஸ்முல் இஷாரா தோதுவாகும். அல் முஷாரிலிஹி, முஷாரிலேஹிக்கு தோதுவாகும். எதிர்பக்கம் சுட்டி காட்டப்படுமோ அந்த ஒன்றுக்கு தோதுவாகும். ஃபி ததுகீரிஹி, அந்த மு முஷாரிலிஹின் ஆண்பாலின் விஷயத்திலே, வ தஅனீசிஹி, இன்னும் அந்த முஷாரிலிஹின் பெண்பாலின் விஷயத்திலே, வல் இஃப்ராதிஹி, இன்னும் முஷாரிலிஹி என்ன அது முஃப்ரதாகுவதிலே ஒருமையாகுவதிலே, தஸ்னியதிஹி, இன்னும் அது அந்த முஷாரிலிஹி இருமையாகுவதிலேயும், ஜம்இஹி, அந்த முஷாரிலிஹி பன்மையாகுவதிலேயும் முஷாரிலிஹிக்கு இஸ்முல் இஷாரா என்னவாகும், தோதுவாகும். ஒத்துதா ஒத்துதாபிகுல் காஃபு, காஃபு தோதுவாகும். அல் முஹாத்தப, உரையாடப்படும் நபருக்கு அந்த ஒன்றுக்கு என்னவாகும், தோதுவாகும். ஃபி ஜமீஇ மாதுகிற, மேற்கூறப்பட்ட ஒன்றின் அனைத்திலேயும் முஹாத்தபுக்கு அந்த காஃப் தோதுவாகும். இந்த காஃப் தாலிக்கால வரக்கூடிய அந்த காஃப் இந்த முஹாத்தபுக்கு என்ன செய்யும், அது அனைத்து கூறப்பட்ட ஒன்றின் அனைத்திலேயும் தோதுவா முஹாத்தபுக்கு தோதுவாகும். அப்ப இதோடைய தெளிவுகளை நம்ம என்ன செஞ்சிட்டோம், மேலேயே பார்த்துட்டோம். சரியா? இது மேல கூறப்பட்ட என்ன ஒன்றுன்னா ஆஹ் முதக்கரு, முஅன்னசு, முஃப்ரது, தஸ்னியா, ஜம்மு, அது எல்லாமே முஹாத்தபுக்கு தோதுவாக வரும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்தை முழுவதுமாக பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்து தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களை காண்போம். பார்த்ததை மறக்காமல் இருப்பதற்கும் இந்த அரபி இலக்கணத்தை படிப்பதின் மூலம் உண்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை கிடைப்பதற்கும் இதை படித்து குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.